திருச்சிற்றம்பலம். சிவஞான பாடிய திறவு என்ற நூலில் சைவத்திருக்கா வஜ்ரவேல் முதலியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருக்கோயில் அமைத்தல் முதலிய செயல்களில் பலரும் கூடி அச்செயலை செய்கின்றார்கள். வேதத்திலும் உலகத்திற்கு முதற்கடவுள் என அயன், மால், அங்கி, சிவன் முதலிய பல்லோரும் கூறப்படுகின்றனர். ஆதலினால் உலக முதல்வர்கள் பல்லோரும் ஆவர் என கொள்ளுதல் கூடும். இவ்வாறு கொள்வோர் அநேகேஸ்வரவாதிகள் எனப்படுவர். அவரை மறுத்தற்கு எழுந்தது சிவஞானபோதம் முதல் சூத்திரம் மூன்றாம் அதிகரணம் என கொள்ளப்படுகின்றது. அநேகேஸ்வரவாதி மறுப்பை ஸ்ரீ மெய்கண்டதேவநாயனார் மேற்கோளோடு சேர்த்திருக்கும் ஏதுவில் வைத்திருக்கின்றார். ஏதுவின் பொருள் பின் வருமாறு கொள்ளப்படுகின்றது. முற்றளிப்புக் கடவுள் உயிர்களைப் போல் சுட்டறிவு உடையவர் அல்லர். எல்லாவற்றையும் ஒருங்கே அறிந்து நிற்பவர். அவரின் வேறாகிய அயன், மால், அங்கி, நம்மனோர் போன்ற உயிர்களெல்லாம் சுட்டறிவு உடையவர்கள். சுட்டறிவு உடையவர் எல்லோரும் தம்வயம் உடையோர் அல்லர். முதல்வன் ஒருவனே தன்வயம் உடையவன். அவனின் வேறாக உள்ள எல்லா உயிர்களும் அவன் வயப்பட்டு அவன் அறிவித்தாலன்றி அறியாதவர்களாய், அவன் செய்வித்தாலன்றி செய்யாதவர்களாய் பிற வயப்பட்டவர்களாயே இருப்பார்கள். திருக்கோயிலை அமைப்பவர் பலராயினும் அவரவர் தாம் தாம் வேண்டியவாறே செயல்களைச் செய்யார். எல்லோரும் தலைமை தச்சன் ஒருவன் ஏவல் வழிநின்றே தம் செயல் அனைத்தையும் செய்வர். அதுபோல உயிர்கள் செய்வன அனைத்தும் முதல்வன் உள்நின்று ஏவுதலால் நடைபெறுவன. ஆதலினால் அவன் செய்யும் செயல்களில் அவர்களுக்கு தம் வயம் இல்லாமையால் அவர்களை அச்செயலுக்கு வினை முதல் என்பது உபசாரமே அன்றி உண்மை ஆகாது. உலகம் முழுவதையும் செய்தும் செய்வித்தும் அமைக்கும் ஒரே முதல்வன் முற்றளிப்புக் கடவுள் ஒருவனே ஆவன் என்பது அந்த ஏதுவினால் பெறப்படும் கருத்து. இதனால் அநேகேஸ்வரவாதிகளது கொள்கை மறுக்கப்பட்டு சங்காரமே முதல் என்னும் மேற்கோள் சித்தாந்த துணிபாய் நிலை பெறுகிறது. இவ்வதிகரணப் பொருளை ஸ்வேதாஸ்வதரம் என்னும் உபநிடதத்தில் மூன்றாம் அத்தியாயத்து வரும் மந்திரத்தின் பொருளாகவே கொள்ளுதல் வேண்டும். அம்மந்திரத்தின் பொருள்: தன் ஆளும் ஆற்றல்களால் எல்லாவற்றையும் ஆளும் ருத்திரன் ஒருவனே. அவன் இரண்டாம் பொருளாக நிற்பான் அல்லன். மக்களே உள்ளே இருக்கின்றான். எல்லா உலகங்களையும் படைத்தபின் அவற்றை காப்போனாய் காலத்தின் முடிவில் தன்கண் ஒடுக்கிக் கொள்கின்றான். இக்கருத்து பற்றியே ஸ்ரீமத் மாணிக்கவாசகரும் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என கூறியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.